10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு அரசு ஒரு பெரிய மாற்றத்தை அறிவித்துள்ளது. இனி ஆண்டுக்கு 2 முறை போர்டு தேர்வுகள் நடத்தப்படும். இது உங்களுக்கு நல்லதா கவலைதானா? இந்த வீடியோவில் முழு விவரங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு VSK Tamil இன்ஃபோவின் அன்பு வணக்கங்கள். india முழுவதும் மத்திய அரசின் CBSE பள்ளிகள் செயல்பட்டு வரும் நிலையில் மாநில பாடத்திட்டம் தேர்வு முறையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக உள்ளன. இருந்த போதிலும் நம்ம மாநில பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கட்டாயம் என தெரிவிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று CBSE பள்ளிகளிலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கட்டாயம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா CBSE பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இருமுறை நடத்தப்படும் என தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். CBSE 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு பார்த்தீங்கன்னா 2 முறை நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளன. முதல் தேர்வு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அனைவரும் கட்டாயம் எழுத வேண்டும் எனவும், இரண்டாம் முறை தேர்வு பார்த்தீங்கன்னா விருப்பம் இருந்தால் எழுதலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இந்த 2 தேர்வில் எந்த தேர்வு மதிப்பெண்களை கணக்கில் எடுத்துக்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எதில் அதிகமான மார்க் இருக்குதோ அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு முறை மட்டுமே கண்டக்ட் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. 10ஆம் வகுப்பில் மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு 2 முறை நடத்துவதால் என்ன நன்மை என்று பார்த்தீங்கன்னா, முதல் தேர்வில் பலர் கவனக்குறைவாக இருந்தாலும் மீண்டும் முயற்சிக்கலாம். ஒரு தேர்வு ட்ரையல் போல எழுதி இறுதி மதிப்பெண்ணுக்கு சிறந்த முயற்சியை தேர்ந்தெடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாணவர்களின் ஒட்டுமொத்த மதிப்பெண்கள் அதிகரிக்கக்கூடும். எனவே மாணவர்கள் முதல் தேர்வை சீரியஸாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இல்லையெனில் இரண்டாவது தேர்வு எழுத விரும்பினால் முதல் தேர்வின் தவறுகளை ஆய்வு செய்யுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைம் டேபிளை நல்லா தயார் செய்து கொள்ளுங்கள். இரு தேர்வுகளுக்கும் எப்படி எழுதுவது, எப்படி படிப்பது, ஃபஸ்ட்டு டைம் டேபிளை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாற்றம் உங்களுக்கு நல்லதா இல்லை கவலைதானா? உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவிடவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.